கேப்டன் விஜயகாந்த் போட்டோவை பயன்படுத்தினால் நடவடிக்கை, பிரேமலதா தீடீர் கண்டிஷன். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பெயரையோ வசனத்தையோ இனி மற்ற கட்சியினர் யாரும் பயன்படுத்தக்கூடாது. எங்களுக்கும் கட்சி இருக்கு, நிர்வாகிகள் இருக்காங்க. அதனால தனிப்பட்ட மற்ற கட்சியினர் தலைவர் கேப்டனுடைய புகைப்படத்தையோ வசனத்தையோ பயன்படுத்தக்கூடாது. லேட்டஸ்டா கூட லப்பர் பந்து படத்துல கேப்டனுடைய பாடல்களை பயன்படுத்தி சூப்பர் ஹிட் அடிச்சாங்க. நான் அவங்களோட ப்ரிவ்யூ ஷோக்கு போய் அவங்கள வாழ்த்தினேன். சினிமா மற்றும் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ஒரு பொது சொத்து. ஆனா அரசியல்னு வந்துட்டா அவருடைய பெயர் வசனங்களை மற்ற கட்சியினர் பயன்படுத்தவே கூடாது. அதுவே கூட்டணி அமைஞ்சிட்டா அந்த குறிப்பிட்ட கட்சியினர் மட்டும் பயன்படுத்திக்கலாம்னு அக்கட்சியோட பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரஸ் மீட்ல அதிரடியா அறிவிச்சாங்க. ஆக்சுவலி இது ஒரு முக்கியமான அறிவிப்புன்னு உச்சி குளிர்ந்து போயிருக்காங்க தீவிர கேப்டன் ரசிகர்கள். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போகுதுன்னு தெரியல. அதிமுக.